வணக்கம். கடந்த 3 நாட்களாக நம்ம இந்த வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்புகளுக்கு நிவாரணங்களை செய்து கொண்டு வந்திருக்கிறோம். முதல் 2 நாட்களும் தேவைப்படுற உணவு எல்லாம் சப்ளை பண்ணிகிட்டு இருந்தோம். இப்போது இன்றிலிருந்து எல்லாமே இந்த கிராசரிஸ் சப்ளைஸ், அவங்களுக்கு தேவைப்படுற மளிகை சாமான்கள், பிளாங்கெட்டு, கேண்டில்ஸ், இந்த மாதிரி பொருட்கள் இப்போ சப்ளை பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம்.
வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இந்த பகுதி எங்களுடைய ரோட்டரி மாவட்டத்துக்குள்ளே வந்தோடனே இதை கேள்விப்பட்டோடனே நாங்கள் ஏதாவது உதவணுங்கிற ஒரு முன்னெடுப்பாக ஒரு 3 லட்சம் ரூபாய் பெறுமதியான பொருட்கள், அதாவது அத்தியாவசிய பொருட்கள், உடனடியாக மளிகை பொருட்கள் காரைக்குடி ரோட்டரி சங்கத்திலிருந்து நாங்கள் எல்லா மெம்பர்கிட்ட இருந்தும் இதெல்லாம் சேகரம் பண்ணி நேற்று பேக்கிங் பண்ணி இன்றைக்கி கொண்டு வந்து சேர்த்துருக்குறோம்.
ரொம்ப மளிகை பொருட்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷம். பார்வையற்றோர் கொடுக்கறது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி.
முத்தையா, பாஸ்ட் அசிஸ்டன்ட் கவர்னர் கொண்டு 3 லட்சம் ரூபாய்க்கு நாங்கள் ஃபண்டு ரைஸ் பண்ணோம். அதுக்கு உடனடியாக நேற்று காலையில் தான் மளிகை சாமான்கள் 22 ஐட்டம் கொடுக்குறோம். இனி அவங்க வாழ்வாதாரத்தில் சமைச்சு சாப்பிடணுங்கிறதுனால கவர்னர் கேட்டுக்கொண்டதுனால மளிகை சாமான்கள் பொருட்கள் கிட்டத்தட்ட 1000 ரூபா ஒர்த்துள்ள ஒரு தேவையான இது 5 கிலோ அரிசி 300 ஃபேமிலிக்கு நாங்கள் இதை கொடுக்குறோம்.
ஒரு மாதத்துக்கு தேவையானது
இது.
அடைகிறாங்க. அந்த வகையில் மிக சிறப்பாகவே இந்த நிவாரணப் பொருட்கள் போயிட்டு இருக்கிற யார் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்களோ அவங்களுக்கு.
தண்ணி ரொம்ப வீடு நிறைய தண்ணி, நாங்கள் ரொம்ப பிள்ளைகளை வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால ரொம்ப அப்புறம் வாங்குறோம். இடுப்பு அளவுக்கு தண்ணி, எங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை.
இது வரைக்கும் யாரெல்லாம் வந்து உங்களை பார்த்தாங்க?
இது வரைக்கும் யாரும் வரல. இவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்காங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வராங்க.
இவங்க தான் வராங்க.
உங்களுக்கு நல்ல உதவியாக இருக்கு.
எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்குது. இதை வச்சு
சரி.
நாங்கள் இருந்த வீடு விழுந்துட்டுமா,
பிள்ளைகள்
ஆ.
பொருளெல்லாம் நொறுங்கி போச்சு.
தண்ணி இடுப்புக்கு மேலே இருக்குது எங்களுக்கு.
குத்து விளக்கு, பையங்க எடுத்து வச்ச இந்த டிவி, ஹோம் தேட்ரு எல்லாம் பொருள் பூரா நொறுங்கி கடைசியில் கொஞ்சம் பொங்கி திங்க சாமான் பறக்கிட்டு தெற்கு தெரு ஒரு வீடு பார்த்து நான் போயிட்டேன்.
தண்ணி பச்சை பிள்ளைகளை வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டம். எல்லாமே
சரி.
பையன் பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு. அவர் வேறு ஒரு பக்கவாதம் வந்தவர். என்ன செய்ய சொல்லுதியா, வீடு இல்லை, வெள்ளம் சூழ்ந்துட்டு வாடகைக்கு தான் இருக்கோம், சொந்த வீடும் கிடையாது.
சொந்த வீடு.
என்ன செய்ய சொல்லுதிய? இப்போ நீங்கள் வந்து இதை பார்க்கீங்க.
ரொம்ப நன்றி இந்த உதவி செய்ததுக்கு எங்களுக்கு.
உங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா.
சரி.
ரோட்டரி மாவட்டம் 3212 இந்த தென் மாவட்டத்தில் புயல் மழையில் பாதிக்கப்பட்டவர்களை ரோட்டரி மாவட்டம் 32 காரைக்குடியிலிருந்து வந்து நிறைய உதவிகள் மக்களுக்கு பயன்படுவதில் நொச்சிகுளம், கரையிருப்பு, புறமணக்காடு இந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு மளிகை சாமான்கள், அரிசி, பருப்பு வகைகள், எண்ணெய் வகைகளை வழங்கி கௌரவித்தார்கள். அந்த ரோட்டரி சங்கத்துக்கு 3212 மாவட்டம் சார்பாக மிகவும் பணிவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மிகப்பெரிய துயரத்துக்குள்ளான பார்வையற்ற எங்கள் மக்களுக்கு ரோட்டரி கிளப் சார்பாக, திருநெல்வேலி ரோட்டரி கிளப் மற்றும் ரொட்டேரியன்ஸ் சார்பாக ஒரு 100 பார்வையற்றவர்களுக்கு மளிகை பொருள் போன்ற உபகரணங்கள், அதாவது அத்தியாவசியத்திற்கு தேவையான பொருட்களை வந்து கொடுத்து உதவுறாங்க. ஸோ எனவே இந்த ஒட்டுமொத்த பார்வையற்ற சமூகமும் ரொட்டேரியன்ஸுக்கு எல்லாருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி.